நீங்க ஹோட்டல் ரூம் புக் பண்றதுக்கு முன்னாடி இல்ல புது சிம் கார்டு வாங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ 2025 ஆதார் கார்டு பயன்படுத்துற முறையில பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு. யார் கேட்டாலும் ஆதார் ஜெராக்ஸ் கொடுக்கிற பழக்கம் இனிமே வேண்டாம். உடனே தெரிஞ்சுக்க வேண்டிய 4 முக்கியமான மாற்றங்களை இப்ப பார்க்கலாம். இவ்ளோ நாளா ஹோட்டல்ல ரூம் போடும்போது ஆதார் ஜெராக்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இனிமே அதை செய்யாதீங்க. ஹோட்டல்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் உங்க ஆதார் ஜெராக்ஸை வாங்குறதுக்கு ஒரு புதிய சட்டம் தடை விதிச்சிருக்கு. ஏன்னா அது பாதுகாப்பானது இல்ல. இனிமே அவங்க QR code scan மூலமா அல்லது டிஜிட்டல் முறையில தான் சரிபார்க்கணும். ஸோ ஒரிஜினல் கார்டை மட்டும் காட்டுங்க, ஆனா ஜெராக்ஸ் காப்பியை கொடுக்காதீங்க. சைபர் குற்றங்களை தடுக்க அரசாங்கம் இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு. நீங்க புது சிம் கார்டு வாங்கணும்னா வெறும் ஐடி கார்டு மட்டும் போதாது, கண்டிப்பா பயோமெட்ரிக் வைக்கணும். அதாவது உங்க கைரேகை அல்லது கண் ஸ்கேன் செஞ்சா மட்டும்தான் சிம் கிடைக்கும். இதனால உங்க பேர்ல வேற யாரும் சிம் வாங்குறதை ஈஸியா தடுக்க முடியும். ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் இது நமக்கு தான் பாதுகாப்பு. வழக்கமா பத்திரப்பதிவு பண்ண நம்ம ரிஜிஸ்டர்ட் ஆபீஸ்க்கு நேர்ல போகணும். ஆனா புதிய ரெஜிஸ்ட்ரேஷன் பில் 2025 சட்டம் இதை மாத்த போகுது. இனிமே ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் முறை வரப்போகுது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு ஆதார் கார்டு பயன்படுத்துறது கட்டாயம் இல்ல. நீங்க வேற ஐடி கார்டு கூட யூஸ் பண்ணலாம். ஆனா ஆதார் யூஸ் பண்ணா ஆபீஸ்க்கு போகாமலே வீட்ல இருந்தே வேலையை முடிக்கலாம். கடைசியா இது ஒரு சந்தோஷமான விஷயம். கூட்டத்துல நிக்க யாருக்குத்தான் பிடிக்கும்? அதனால ஆதார் ஆணையம் ஒரு புது வசதியை கொண்டு வராங்க. சீக்கிரமே உங்க ஆதார்ல இருக்கிற மொபைல் நம்பரை நீங்க வீட்ல இருந்தே மாத்தலாம். இதுக்கு ஆதார் ஆஃப் இருந்தா போதும். உங்க ஃபோன் கேமரா மூலமா முகத்தை ஸ்கேன் செஞ்சு இது நீங்க தான் ஈஸியா உறுதி பண்ணிக்கலாம். எங்கேயும் அலைய தேவையில்லை. உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி பயனுள்ள தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. பாதுகாப்பா இருங்க.